வாங்க சமைக்கலாம் மதுரை கிச்சனில். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு அருமையான 2 கரண்டி இட்லி மாவும் 2 ஸ்பூன் ரவையும் வச்சு தான் இந்த அடை எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். இது செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி தாங்க. நம்ம காலையில் இட்லி தோசை பண்ணணும், இல்லை நைட்டுக்கு வந்து சப்பாத்தி பூரி ஏதாவது நம்ம வந்து டிஃபன் ஐட்டம் ரெடி பண்ணணுமேனு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, அப்போ இந்த சட்டுன்னு இந்த அடை தோசையை ரெடி பண்ணிடுங்க. 10 நிமிஷத்துலேயே வந்து அடை தோசை ரெடி பண்ணிடலாம். மாவு ஊற வைக்க வேண்டாம், அரைச்சி கஷ்டப்படாமல் ரெடிமேடாக இன்ஸ்டன்ட் அடை தோசை தான் நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அடை தோசையை காட்டிலையும் ஆம்லேட் மாதிரி இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து இட்லி மாவு இருக்கும்ல, அது ஒரு 2 கரண்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இட்லி மாவு காலியாக போயிடுச்சேன்னு நினைக்கும் போது கூட டக்குன்னு 2 கரண்டி இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதோடு வந்து ஒரு கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் ரவையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த பொன்னிறமாக வறுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ரவையை வந்து நல்லா வந்து செவக்க இந்த மாதிரி வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதையும் வந்து நம்ம இட்லி மாவோடு சேர்த்து விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கலரு கிளறி விட்டுக்கோங்க. அதோடு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சியை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகா அதையும் நல்லா வந்து பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. நான் வந்து தேங்காய் சில்லு வந்து நல்லா பல்லு பல்லாக இந்த மாதிரி நறுக்கி ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் வந்து உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி பொடி பொடியாக நறுக்கி நல்லா நிறையா சேர்க்கனா கூட சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோடு வந்து நம்ம வந்து வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் 2 சைஸ் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு 3/4 கப்பு அளவு வரும். இது 150 கிராம் இருக்கும். அதையும் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தான் நம்ம மெயின் இன்க்ரீடியண்ட்டே இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா கடலை மாவு தான். அந்த கடலை மாவு வந்து ஒரு கப்பு 120 கிராம் வந்து சேர்த்துக்கோங்க. அதோடய வந்து எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அந்த கப்பு அளவுலேயே 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அங்கங்கே கட்டிகள் இருக்கும். பொறுமையாக நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக நல்லா வந்து இப்போயே வந்து அப்படியே வந்து பார்க்கும்போதே அடை தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. இதோட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப மணமாக வாசமாக நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா அப்படி கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா அந்த ரவையெல்லாம் ஊறி நம்மளுக்கு வந்து மாவு வந்து நல்லா திக்காக கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஊற வச்ச மாவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா திக்காக அடை தோசை மாவு ரெடி பண்ணுவோம்ல, அந்த பக்குவத்துக்கே இருக்கும்.
இந்த பக்கம் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து தோசைக்கல்லை வந்து நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 குழிக்கரண்டி, அப்படி இல்லைன்னா 1.5 கரண்டி சேர்த்துட்டு நீங்கள் வந்து ரொம்ப நைஸாக தேய்ச்சி விடாமல் மெத்து மெத்துன்னு இந்த மாதிரி பக்குவத்துக்கு அப்படியே ராவி விட்டுக்கோங்க. இதோட வந்து வெளி சைடு வந்து ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய், உள் சைடு வந்து ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வந்து நீங்கள் வந்து மூடி போட்டு இது நல்லா வேக வச்சு எடுங்க. அப்படின்னா தான் வந்து அந்த மாவு வந்து நல்லா வெந்து நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மூடி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மேல் சைடு வெந்துருச்சு. அடியில் வந்து நல்லா முருகி நல்லா செவந்து இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்திங்களா? நல்லா முறு முறுன்னு அப்படியே செவந்து பார்க்கும்போதே ஆசையாக இருக்கும். இப்போ வந்து ஒரு சைடு திருப்பி போட்டு வெந்தாச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இதே மாதிரியே நான் வந்து எல்லா மாவையும் இப்படி சுட்டு எடுத்துக்கிற போகிறேன். இப்போ ஒரு 120 கிராம் மாவு தான் சேர்த்துக்கிட்டோம். 2 ஸ்பூன் ரவை சேர்த்தோம். அதிலே வந்து 3 பேர் வந்து தாராளமாக நம்ம வந்து அடை தோசை சாப்பிட்லாம். ஏன்னா இந்த தோசை வந்து நல்லா நீங்கள் சுட்டுக்கிட்டு இருக்கும்போதே சுட சுட சாப்பிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, 2 பேர்த்துக்கு கூட இது பத்தாது. அந்த அளவுக்கு வந்து இது வந்து நல்லா ஆம்லேட் மாதிரி சுட்டவுடனே சூடாக சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக இது ஆம்லேட்டான்னு தான் கேட்பாங்க, அடை தோசையான்னு கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் இதே மாதிரியே உங்கள் வீட்டில் வந்து அடை தோசை ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி உடனடி அடை தோசை ரெடி பண்ணி சாப்பிட்ருக்கீங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி எப்படி இருக்குங்கிறதையும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். பார்த்திங்களா, நம்ம எல்லா தோசையும் நல்லா சுட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம். இதுக்கு வந்து தொட்டுக்கிற வந்து தேங்காய் சட்னி இல்லை நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோட அவியல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த தோசையை வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சோல நான் வந்து சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். நல்லா சாஃப்டாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா அப்படியே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து அரிசி பருப்பெல்லாம் ஊற போட்டிருந்தா கூட கொஞ்சம் மெத்து மெத்துன்னு வந்துடும். ஆனால் இது அப்படி இருக்காதுங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் அடிக்கொருக்க இந்த அடை தோசை உடனே சட்டுன்னு நீங்கள் ரெடி பண்ணிடுவீங்க. இந்த தோசை எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன்.